ஏன்னா இப்ப நம்ம வீட்டுல பிறந்த மாதிரி கூட வாங்கிக்கலாமா பாப்பாக்கு? இல்ல வக்கீல் வச்சு கோர்ட்ல வாங்கணுமா?
அக்கா, இப்ப நீங்க கேட்ட கேள்வி அருமையான கேள்வி.
ம்.
என்ன விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்கக்கா.
அந்த விவோ ஆபீஸ்ல எனக்கு ஒருத்தர் சொன்னாரு, அந்த ஓஏவா இருப்பார்ல அவரு, அக்கா நீங்க வந்து வீட்டுல பிறந்துச்சுன்னு சொல்லி நீங்க வேணா புதுசா பதிவு போட்டு வக்கீல் வச்சு வேணா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அதனால கேக்குறேன் உங்ககிட்ட ஐடியா.
வேண்டாம்க்கா அது.
ம். நமக்கு பேர்
ஏன் நான் ஏன் நான் சொல்றேன்னா அக்கா நான் சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குதுக்கா.
ம். ம்.
அதே மாதிரி வேண்டாம், நம்ம இன்னைக்கு பெருசா தெரியாது, நம்ம இதே மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருவோம் வாங்கிடுவோம்னு நினைச்சிட்டு வாங்கிடுவோம், அது ஏகப்பட்ட இஷ்யூஸ உருவாக்கும்.
ம். ம்.
அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க.
ம்.
என் மனைவி பிறந்தது, அவ முதல் தலைச்சம் புள்ள, அவ
ம். ம். ம்.
பிறந்தது எங்க வீட்டுல இருந்து போய் தான் அவ ஹாஸ்பிட்டல்ல பிறக்குறா.
ம்.
ஒண்ணு, ஹாஸ்பிட்டல்ல பிறந்தவருடைய பிறப்பு சர்டிபிகேட் என்ன ஆகுது, என் வீட்டுலதான் இருக்குது.
ம்.
பெயர் இடப்படாத ஒரு பிறப்பு சர்டிபிகேட் என்கிட்ட தான் இருக்குது.
ம்.
எங்க பாட்டி வச்சிருந்தாங்க, எங்களுக்கு யாருக்குமே அப்ப தெரியாது. அது மட்டும் கடந்துச்சு, வீட்டுலயே தான் கடந்துச்சு.
ம்.
என் மச்சானதும் எங்க வீட்டுல இருக்குது, என் மச்சினிச்சதும் என் வீட்லயே இருந்துச்சு.
ம்.
ஆனா ஸ்கூல்ல சேர்க்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு ஒரு இஷ்யூ பார்க்கும்போது, என் ஒய்ஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பிறக்குறான்.
ம். ம்.
எங்க அத்தை என்ன பண்ணுது, எங்க மாமனார் குடிச்சிட்டு ராவடி பண்றாரு அப்படின்றதுனால
ம். ம்.
எங்க அத்தை போய் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே பிள்ளைய போய் நம்ம எப்படியோ ஸ்கூல்ல சேர்த்துடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போய் சேர்த்தாங்களா என்ன ஏதுன்னு தெரியல.
ம். ம்.
ஸ்கூலுக்கு போய் உயிர்த்துட்டு போய் புள்ளைய விட்டுருக்குறாங்க.
ம்.
அப்ப இருந்த ஹெச்எம் என்ன பண்றாங்க,
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல என் ஒய்ஃப் பிறந்ததாக பதிவு செய்யப்பட்டு தேதி குறிப்பிட்டாங்க.
ம்.
எலிமெண்டரி ஸ்கூல்ல என் ஒய்ஃப் பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுன்னு போட்டுட்டாங்க.
ம். ம்.
ஏப்ரல் மாசம் ஏப்ரல் மாசம் இருபத்தி ரெண்டு ஏதோ ஒரு தேதி போட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஏதோ ஒண்ணு போட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா தப்பா போட்டு தான் பதிவு பண்ணிருக்கிறாங்க.
ம். ம். அதெல்லாம் ஹெச்எம்க்கு அன்னைக்கு என்ன மூடு இருக்கோ என்ன தேதி ஞாபகம் இருக்கோ அதை போட்டு பண்ணிடுவாரு, அவ்வளவுதான்.
ஆ, அதுதான் உண்மைதான். அது அப்படி கிடையாது, நீங்க அப்படிலாம் நினைச்சுக்காதீங்க.
ஆ.
நீங்களும் ஏன்னா ஒரு டாக்டருக்கு படிக்க வச்ச புள்ள வச்சுக்கிட்டு நீயும் இருக்காத.
தம்பி, நான் இன்னும் birth certificate எனக்கு வாங்கல கண்ணு. நானுமே வந்து இப்ப பாஸ்போர்ட் அப்ளை பண்ண எனக்கு வேணும்ப்பா.
ஒரு நிமிஷம் இருங்க சொல்றேன், அதையும் சொல்லிடுறேன்.
ம்.
என் ஒய்ஃபோடது ஏன் அப்படி பதிவு பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, என் ஒய்ஃப் உண்மையா பிறந்தது இருபத்தி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தான்.
ஏய், எண்பத்தி மூணுல தொண்ணூத்தி மூணு.
தொண்ணூத்தி மூணு தான்.
ஆ.
ஆனா எலிமெண்ட்ரியில அதுல இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி
பதிவு பண்ணியிருக்காங்க எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல ரெக்கார்டு செயற்கை பதிவேட்டில்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு போறாங்க. அங்க போனீங்கன்னா அதே போல இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துன்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு பிறந்த தேதி.
ம். ம்.
உண்மையான பிறந்த சர்டிபிகேட் என் வீட்டுல இருந்ததுனால அந்த பிறப்பிறப்பு சர்டிபிகேட் சம்பந்தமா எனக்கு ஏற்படுத்தால நான் போய் யார் யாரெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் தோண்டி எடுத்து எடுத்துக்கிட்டே போனேன். எல்லாருக்கும் நான் எல்லாத்தையும் சர்டிபிகேட் பார்த்து எடுக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
எடுக்க ஆரம்பிக்கும் போது என்ன நடந்துச்சுன்னா, என்னுடைய சர்டிபிகேட்ல நான் உண்மையா பிறந்தது இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
ம்.
என்னுடைய ஸ்கூல் டிசில பாத்தீங்கன்னா ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு இருக்கும்.
ம்.
இதை போய் நான் மனு கொடுத்தாக்கா அங்க எனக்கு ஒரு இஷ்யூ உருவாச்சேன்றதுனால நான் என்ன பண்ணேன், அஹ் என் மனைவி இதை போய் எடுத்துட்டேன்.
ம்.
கையில எடுத்த உடனே பர்த் சர்டிஃபிகேட் எடுத்தேன். நேரா நகராட்சிக்கு போனேன். நகராட்சியில போய் கட்டணத்தை கட்டினேன். சர்டிஃபிகேட் என் ஒய்ஃபோட பேரை பதிவு செய்து பிறப்பு சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன்.
ம்.
பிறப்பு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு போறேன்.
ம்.
எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு போயிட்டு இந்த பிறப்பு- இந்த இது டிசி எடுங்க,
ம்.
இந்த பொண்ணுடைய செயற்கை பதிவேடு எடுங்க அப்படின்னாக்கா செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுன்னு இருந்துச்சு.
ம்.
இந்தாங்க என் ஒய்ஃபோடைய பர்த் சர்டிஃபிகேட், என் ஒய்ஃபோடைய பர்த் சர்டிஃபிகேட்டை பேஸ் பண்ணி இந்த தேதியை திருத்தி கொடுங்கன்னு சொன்னேன்.
ம். ம்.
அவங்க திருத்திட்டு ரெக்கார்ட்ல திருத்திட்டு எனக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க,
ம்.
தொண்ணூத்தி மூணுன்னு போட்டு.
ம்.
அதே போல எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு போனேன், ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு போனேன்.
ம்.
அங்கேயும் போய் கொடுத்தேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் திருத்தவே முடியாது, என்னால முடியாது, அவங்க நான் அங்க கேட்கணும் இங்க கேட்கணும் ஈர்த்து அடிச்சாங்க. திரும்ப என்ன ஆச்சுன்னா அவங்களும் திருத்துறாங்க.
ம்.
ஆனா திருத்தும் போது என்ன சொல்றாங்க, ஒரிஜினல் டிசி எடுத்துட்டு வாங்கன்னாங்க.
ம். நான் டிசி மார்க் ஷீட் பிரச்சனை வருமே.
இல்ல, ஐயோ பையன் ஒய்ஃபு பத்தாவது இடையில் நின்றவள், அதனால என்ன ஆயிடுச்சுன்னா நீங்க உங்க ஒய்ஃபோடைய டிசி எடுத்துட்டு வாங்கன்றாங்க.
ம். ம்.
ஒரிஜினல் டிசி எடுத்துட்டு வந்தாக்கா என்ன சொல்றாங்க, ஒரிஜினல் டிசி அவங்க வச்சுக்குவாங்களாம்.
ம்.
நான் இப்போ ஒரு டிசியை தரேன், இரண்டாம் படி அப்படின்னு சொல்லுவாங்க, இரண்டாம் படி டிசி நான் தரேன்.
ம். ம்.
அந்த இரண்டாம் படி டிசி நான் கொடுக்கும்போது ஜாதி பேரை போட மாட்டேன் அப்படின்னாங்க.
ம். ம்.
ஜாதி பேர் போடாம எனக்கு நீங்க ஒரு டிசி தருவீங்கன்னா அந்த டிசி எனக்கு வேண்டாம்,
அது வேஸ்ட் தான். ஏன்னா அதை வச்சு நம்ம ஜாதி சான்று
அப்ப ஏற்கனவே ஏற்கனவே இருக்கிற அதான் சொன்னேன், ஏற்கனவே இருக்கக்கூடிய டிசில என் ஜாதி பேர் இருக்குது, அது இருக்கட்டும்.
ம்.
அப்ப இல்லைன்னா நீங்க ஏற்கனவே என்ன பதிவு செய்யப்பட்டிருக்குதோ அதை பூராத்தையும் பதிவு பண்ணி இது ஒண்ணு தானே திருத்தம் செய்றீங்க, அந்த ஒண்ணு மட்டும் திருத்தம் செய்யப்படுகிறதுன்னு வேணா அஹ், கீழே எழுதி சா- சான்று போட்டு வேணா ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க, நான் புதுசா ஒண்ணு வாங்கிக்கிறேன், இது உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன்.
ம். ம்.
அப்படி ஜாதி பேர் இல்லாமல் நீங்க செய்வீங்க அப்படின்னா எனக்கு அப்படி எதுவும் வேண்டாம்.
ம்.
பிறந்த தேதியில் தானே தவறு இருக்கு, அந்த பிறந்த தேதி மட்டும் ரவுண்ட் பண்ணுங்க, தேதி மட்டும் கரெக்டான சரியான தேதியை பதிவு செய்யுங்க, சைடு இனிஷியல் பண்ணுங்க, அதுக்கு வந்து குறிப்புல நீங்க என்ன எழுதி நோட் பண்ணிக்கோங்க, இந்த ஆவணத்தின்படி இந்த இந்த குழந்தையுடைய பெயர் திருத்தம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்க குறிப்புல உங்களுடைய டிசியில வந்து நீங்க சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி பழைய ஒரிஜினல் டிசிலேயே அந்த தேதி நான் திருத்தி தான் வாங்கிட்டு வந்திருப்பேன்.
ம். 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 ம்.
அப்ப இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ இஷ்யூஸ் எல்லாம் மக்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும்.
ம். ம். அரசு அதிகாரிங்களுக்குலாம் தெரியும்பா.
ஆனா தெரியும்.
ம். ம்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, நீ போய் கோர்ட்ல போய் வாங்கிக்கி, நீ வந்து புதுசா வந்து காலம் கடந்த பிறப்புன்னு போட்டு எழுதி வாங்கிக்கி அப்படின்னு சொல்ற மாதிரி.
ம். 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 காலம் கடந்த பதிவு.
அதான் காலம் கடந்த பதிவுன்னு சொல்லி நீங்க போய் கேட்க முடியாது. மற்றவங்களுக்கு நீங்க கேட்கலாம், அவங்க பொண்ணுதை போய் கேட்க முடியாது.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்குதுன்னா பிறப்பு இறப்பு பதிவு சட்ட விதிகள் ரெண்டாயிரம்னு சொல்லிடுச்சு.
ம். ம். ம்.
ரெண்டாயிரத்துக்கு பிறகு உங்க பொண்ணு பிறந்திருந்தானாக்கா நீங்க கண்டிப்பா பதிவு செய்யலன்னு சொல்லவே கூடாது.
ஆ. ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் பிறந்தா.
அப்ப என்னாச்சு, அவ அவளது பிறப்பு பதிவு செய்யப்படவில்லைன்னு சொல்லக்கூடாது.
ம்.
சொன்னாக்கா அவ ஹாஸ்பிட்டல்ல பிறந்தாலும் வீட்டுல பிறந்தாலான்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
நீங்க வீட்டுல தான் பிறந்துச்சு நான் பதிவு பண்ணலன்னு சொன்னாக்கா அந்த ஏரியா விஓவை சஸ்பெண்ட் பண்ணணும்.
ஐயையோ. ம்.
அந்த ஏரியால இருந்த சுகாதாரத்துல இருக்கக்கூடிய சுகாதாரத்து செவிலியருக்கு சஸ்பெண்ட் கிடைக்கும்.
ம்.
அதுக்கடுத்தது அந்த ஏரியாவில இருந்த சத்துணவு பொறுப்பாளருக்கு பிரச்சனை வரும்.
ம். ஐயையோ வேணாப்பா, நம்ம நேர்மொழியே என்னைக்குமே போவோம்.
இது நீ என்கிட்ட சொன்னதுனால நான் சொல்றேன், நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது.
ஆ, வேணாம், நம்மளால மத்தவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது.
அதுல என்ன விஷயம்னா, இப்ப அந்த இடத்துல என்ன நான் அந்த டீச்சர்கிட்ட ஹையர் செகண்டரி டீச்சர்கிட்ட நான் என்ன கேட்டேன்னு பாத்துக்கோங்க.
ம். ம். ம்.
ஒரு டைம் தானே பிறந்தா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
என்னப்பா இப்படி சொல்ற அப்படின்னாங்க.
ம்.
என் மனைவி ஒரு டைம் பிறந்ததுக்கு உண்டான சர்டிபிகேட் என்கிட்ட தொண்ணூத்தி மூணுன்னு இருக்குது.
ம்.
எலிமெண்டரி ஸ்கூலுடைய பதிவு பிரகாரம் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டுன்னு இருக்கிறா என் மனைவி.
ம்.
ஹையர் செகண்டரி பார்த்தா தொண்ணூத்தி அஞ்சுன்னு இருக்குது.
<laughs>
என் மனைவி மக்கள் தொகை கணக்கெடுப்புலையும் சரி, பிறப்பிறப்பு பதிவு சம்பந்தமாகவும் பாத்தீங்கன்னா மூணு முறை பிறந்ததாக இருக்கிறது.
மூணு வாட்டியா பிறந்தா?
அப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்புல ரெண்டு பேர் கூடுதலாக இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த ரெண்டு பேர் கூடுதலா இருப்பதற்கு நீங்க எப்படி வரி வரி விதிப்பீங்க?
ம்.
இந்த புள்ளியியல் கணக்கு கொடுக்கக்கூடிய சுகாதாரத்துறையில இருக்கக்கூடிய புள்ளியியல் உதவியாளருடைய பணிதான் என்ன?
ம்.
ஏன் இதை அவங்க சரியா பார்க்கல? இந்த இஷ்யூஸ் நான் வேற மாதிரி கொண்டுட்டு போய் நான் நீதிமன்றத்துக்கு போவேன் அப்படின்னு தான் நான் சொன்னதுக்கு பிற்பாடுதான் இந்த விஷயத்தை எனக்கு சரி பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
அதே போல கல்வித்துறையில யார் யாரு என்னென்ன விஷயத்த திருத்துறதுக்கு யார் யாருக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜீவோ இருக்குது,
ம்.
அதுவும் வச்சிருக்கிறேன். அதனாலதான் சொன்னேன், நீங்க செய்ய வேண்டியது ரெண்டு விஷயம்தான்.
ம்.
ஒரே பாப்பாவுடைய பேரை நேரடியா எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எடுக்கலாம்.
ம். ம். பெயர் மாற்றம்.
எடுக்கலாம்.
தானே. ம்.
எதை வச்சு எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா கெசட் ஆபீஸோடைய ஆர்டரை வச்சு பழைய பெயரை நீக்கல் செய்து அந்த கெசட் ஆர்டர்ல பழைய பாப்பாவுடைய பழைய பேருக்கு பதிலாக இந்த பேர் மாற்றப்பட்டுள்ளதுன்னு தானே சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஆமா ஆமா ஆமா.
அப்படின்னா நீங்க பாப்பா என்ற என்கின்ற விஷயம் வேண்டாம்.
வேண்டாம்.
அந்த பாப்பாவுடைய இப்ப இருக்கிற பேரையே அங்க வச்சுட்டு அந்த பழைய பேரை நீக்கல் செய்யலாம்.
ம்.
அதுக்கு சர்டிபிகேட் வந்து இப்போதைக்கு தாசில்தார் தான் தரணும்.
சரிம்மா. ஆ.
அது மட்டும் இல்ல, ஏற்கனவே பஞ்சாயத்து தலைவருக்கு ஒரு பதவி கொடுத்திருந்தாங்க, பொறுப்பு கொடுத்திருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு ஜிஓ போடப்பட்டிருக்கு. அந்த ஜிஓ பிரகாரம் பஞ்சாயத்து தலைவருக்கு உண்டான அதிகாரத்தை முழுமையாக வட்டாட்சியருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
ம். ம்ஹும்.
அதனால வட்டாட்சியருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. நீங்க தயங்கவே வேண்டாம்.
ம். ம்.
நாளைக்கு வாங்க கலெக்டரேட்ல நமக்குன்னு தனியா ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி கேட்போம், கேட்டு பண்ணிக்கலாம்.
ஆ. ஓகே. ம். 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 சரிம்மா, கண்டிப்பா.
நான் போயிடுறேன் நான் போயிடுறேன்
நீங்க நீங்க வந்துருங்க, எனக்கு கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன். இது என் நம்பரே சேவ் பண்ணிக்கோ கண்ணு.
அக்கா. நீங்க வந்துருங்க, கூப்பிடுங்கன்றது இல்ல.
நான்
நீ நாளைக்கு காலையில நான் சொல்றதுக்கு பாப்பாவை கூட்டிட்டு நேரா நீங்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துருங்க.
இல்ல இல்ல, கலெக்டர் ஆஃபீஸ்னா கள்ளக்குறிச்சிக்கா?
ஆமா,
சரி, எவ்வளோ நேரத்துக்கு? எட்டு மணிக்கு வந்துருட்டா, ஒம்பது மணிக்கு வரட்டா?
அவங்க வந்து பத்து பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
சரி, நான் பத்து மணிக்கு அங்கே ஷார்ப்பாக நான் இருப்பேன்.
நான் உனக்கு வாட்ஸ்அப்ல கூட அந்த விவசாயிகள் குறைத்தீர்ப்பு கூட்டம் நாளைக்கு நடைபெறுது எத்தனை மணிக்குன்றத உனக்கு அனுப்பிச்சு விட்றேன்.
ம்.
நீங்க வந்துருங்க. எனக்கு முன்னாடி என்னன்னா இந்த டாக்குமெண்ட்டை பூரா நீங்க அனுப்பிச்சு விட்டீங்கன்னா தான் நான் லெட்டர் டைப் அடிச்சு வைப்பேன்.
ம். ஆ, கண்டிப்பா ரெண்டு மணிக்கு உனக்கு வந்துடும் கண்ணு டான்னு.
பண்ணிடுறேன். இந்த விஷயம் சாதாரணமா இருக்காது. நான் மீடியாவே கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம்.
நம்ம மேட்டரை அங்கே வீடியோ எடுக்க சொல்லுவோம், வெளியே பப்ளிசிட்டி பண்ண சொல்லுவோம்.
ம். ம்.
ஓகேவா?
ஓகேம்மா, தேங்க்யூப்பா, Thank you.
ஓகே, தேங்க்யூக்கா. பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சிம்பிளான விஷயம். இங்கே எங்கேயும் முடியல அப்படின்னாக்கா சென்னைக்கு கூட நான் வரேன், போவோம்.
ஓ ஓகே. ம். ம்.
சென்னையில் இருக்கக்கூடிய அதிகாரியை போய் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா டெல்லிக்கு நான் மெயில் போடுறேன், பார்த்துக்கலாம்.
ம். சரிம்மா.
ஓகேக்கா, ஓகே, தேங்க்யூக்கா.
ஓகே, thank you கண்ணு.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.